Ullathil Nalla Ullam ஷோல பஸ் கதைகள் அப்படின்னே ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணலாம் போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கும் நீங்க ஒரு பஸ் கதை தான் கேட்க போறீங்க. இதுக்கு முன்னாடி கேட்ட பஸ் கதைகள்லாம் ஞாபகம் இருக்கா? ஒருவேளை நீங்க கேட்டிருக்கலனா கண்டிப்பா போய் கேளுங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா பஸ்ஸில் போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம் இல்லையா? இந்த பஸ் நம்பர் இந்த ஸ்டாப்ல ஏறினா அங்க இறங்கலாம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள பிளான் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா அதுலேயுமே நமக்கு ஐயோ கூட்டமா இருக்குமா, வெயில் அடிக்குமா, உட்கார இடம் கிடைக்குமா, இந்த மாதிரி நிறைய யோசிப்போம். ஒரு மாற்றுத்திறனாளி இதே மாதிரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப சகஜமா இருக்கிற பல விஷயங்கள் அவங்களுக்கு பெரிய தடைக்கற்களா இருக்கு. ஒரே ஒரு நிமிஷம் மாற்றுத்திறனாளியா உங்களை நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி சவால்கள் என்னென்ன இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றேங்கிறது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு நீங்க கேட்க போற கதையில ஒரு மாற்றுத்திறனாளி பஸ்ஸுல போறாரு, என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வடிவேல். உள்ளத்தில் நல்ல உள்ளம் என்ற இந்த தொடரில் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மறக்க முடியாத மற்றும் சுவாரஸ்யமான நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முன்பின் தெரியாத ஒரு நபருடனான என்னுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். பொதுவாக மாதம் இருமுறை, குறைந்தபட்சம் ஒரு முறையாவது ஒரு செய்தியை தொடர்ந்து நாம் செய்தித்தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அது என்ன செய்தி என்றால், மாற்றுத்திறனாளிகளை அவமதித்த, மாற்றுத்திறனாளிகளை அலைக்கழித்த ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் என்பதுதான் அது. அப்படி என்ன அலைக்கழிக்கிறார்கள், அப்படி என்ன அவமதிக்கிறார்கள் என்றால், மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்ய அரசாங்கமே கட்டண சலுகைகளை நிர்ணயித்திருக்கின்றது. 25%, 50%, 75% என்று. ஆனால் இந்த கட்டண சலுகைகளை கொடுப்பதற்கு நிறைய நடத்துனர்கள் தயாராக இல்லை. அவர்கள் பேருந்தில் ஏறும்போதே இந்த பேருந்து அங்கு செல்லாது, இந்த பேருந்தில் உங்களுடைய அடையாள அட்டை செல்லாது என்றெல்லாம் ஏதேதோ காரணங்களை சொல்லி அவர்களை இறக்கிவிட பார்க்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏதோ தங்கள் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுத்து இவர்களுக்காக செலவு செய்வது போல அவர்கள் காட்டிக்கொள்கிறார்கள். இப்பேற்பட்ட நடத்துனர்களுக்கு மத்தியில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு நடத்துனரின் கதையைத்தான் உங்களோடு சொல்லப் போகிறேன்.
2012ஆம் ஆண்டு நானும் என்னுடைய இரு நண்பர்களும் திருச்சியில் உள்ள என்னுடைய நண்பர் ஒருவரின் திருமணத்தில் பங்கேற்பதற்காக ஈரோட்டிலிருந்து நாமக்கல் சென்று அங்கிருந்து இன்னொரு பஸ் பிடித்து திருச்சி செல்ல திட்டமிட்டிருந்தோம். இரு நண்பர்கள் என்று சொன்னேன் அல்லவா, அதில் ஒருவர் என் போலவே பார்வை மாற்றுத்திறனாளி, இன்னொருவர் பார்வை உள்ளவர். எங்களுக்கு உதவியாக வந்திருந்தார். அவரும் எங்களுடைய இனிய நண்பர்தான். அது ஒரு மதிய வேளை. ஈரோட்டிலிருந்து நாமக்கலுக்கு அந்த பேருந்து புறப்பட்டு கொண்டிருந்தது. நாங்கள் மூவரும் ஏறிக்கொண்டோம். என்னுடைய நண்பர்கள் இருவரும் பின் சீட்டில் அமர்ந்து கொண்டனர். நான் முன் சீட்டில் அமர்ந்து கொண்டேன். நடத்துனர் பின்னால் இருந்து டிக்கெட் கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருந்தார். என்னுடைய நண்பர் தன்னுடைய அடையாள அட்டையை காட்டினார். அதனுடைய நகலையும் கொடுத்தார். அவர்களுக்கென்று இரு டிக்கெட்டுகள் கேட்டார். அதாவது கட்டண சலுகையில் இரு டிக்கெட்டுகள், அவருக்கும் எங்கள் நண்பருக்கும். அவர்கள் இருவருக்கும் டிக்கெட் கொடுத்துவிட்டு என் இருக்கைக்கு வந்தார். நானும் என்னுடைய அடையாள அட்டையின் நகலை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். அதை பார்த்துவிட்டு அவர், நீங்கள் உங்கள் அடையாள அட்டையின் வேறு இரு பக்கங்களை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த பக்கங்களுக்கு, அதாவது இந்த பக்கங்களை வைத்து கொண்டு நான் டிக்கெட் கொடுக்க முடியாது, ஏனென்றால் இதில் உங்களுடைய அடையாள அட்டையின் எண் இல்லை என்று சொன்னார். நான் அவரோடு வாதம் செய்ய விரும்பவில்லை, ஏனென்றால் தவறு என்னுடையது. உடனடியாக நான் சொன்னேன், சரி பரவாயில்லை, எனக்கு முழு டிக்கெட்டையும் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். அவர் ஒரு வினாடி நேரம் யோசித்தார். பின்னர், சரி இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பேருந்து ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும், அந்த பேருந்து நிறுத்தத்தில் ஒரு ஜெராக்ஸ் கடை இருக்கிறது, உங்களோடு வந்திருக்கிற நண்பரை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு வரச் செய்யுங்கள், நான் அதற்கு பிறகு டிக்கெட் தருகிறேன் என்று சொன்னார். நான் சொன்னேன், பரவாயில்லைங்க, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இப்போதே எனக்கு டிக்கெட் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னேன். அவர் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அடுத்தடுத்த நபர்களுக்கு டிக்கெட் கொடுப்பதற்காக சென்று விட்டார். அவர் சொன்னது போலவே அந்த பேருந்து ஒரு பஸ் நிறுத்தத்தில் நின்றது. அங்கு ஒரு ஜெராக்ஸ் கடை இருந்தது. நடத்துனர் வேக வேகமாக வந்து, நீங்க போய் ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னார். என்னுடைய நண்பர் இறங்கி ஜெராக்ஸ் போட போன போது அங்கு ஏற்கனவே ஒருவர் ஜெராக்ஸ் எடுத்து கொண்டிருந்தார். அந்த நடத்துனர் இங்கிருந்தே கத்தினார், பொறுமையா எடுத்துட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பஸ் நிற்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. அதாவது பயணிகள் ஏதாவது சொல்வார்களோ அல்லது ஓட்டுநர் ஏதாவது திட்டுவாரோ என்ற பயமே கூட இருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் பற்றி கண்டுகொள்ளாமல் நடத்துனர், நீங்க எடுத்துட்டு வாங்க, பொறுமையா எடுத்துட்டு வாங்க அப்படின்னே சொல்லிட்டு இருந்தார். ஏறக்குறைய 5 நிமிடம் இருக்கும். பிறகுதான் என்னுடைய நண்பர் ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு வந்தார். பஸ் புறப்பட்டது. பிறகு எனக்கான டிக்கெட்டையும் அந்த நடத்துனர் கொடுத்தார். பார்த்தால் என்னுடைய டிக்கெட்டுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்த டிக்கெட்டுக்கும் 2 ரூபாய் வித்தியாசம் இருந்தது. ஏன் இந்த வித்தியாசம் என்று என்னுடைய நண்பர் நடத்துனரை பார்த்து கேட்டார். அப்போது நடத்துனர், இவருக்கு நான் இங்கிருந்து தான் டிக்கெட் போட்டுள்ளேன் என்று சொன்னார். எனக்கு இது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் அந்த நடத்துனரிடம் சொன்னேன், எத்தனையோ நடத்துனர்கள் எங்களை பேருந்தில் ஏற்றுவதே கிடையாது, ஆனால் நீங்கள் இப்படி இருக்கிறீர்களே என்றேன். அதெல்லாம் பரவாயில்லைங்க என்று அவர் கொஞ்சம் கூட அலட்டிக்கொள்ளவே இல்லை. பிறகு நாமக்கல் பேருந்து நிலையத்தில் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வணக்கங்களை அவருக்கு தெரிவித்துவிட்டு நாங்கள் திருச்சி சென்றோம். அன்று எனக்கு கிடைத்த இந்த அனுபவம் உண்மையிலேயே வேறு மாதிரிதான் இருந்தது. ஏனென்றால் நானே இது போன்ற சில அலைக்கழிப்புகளுக்கு ஆளானதால் இந்த அனுபவம் எனக்கு புதிதாக இருந்தது. அன்று முதல் இந்த அனுபவத்தை பார்ப்பவர்களிடமெல்லாம் சொல்லிக் கொண்டுதான் வருகிறேன். இப்போது கதையோசையில் உங்களிடமும் சொல்வதில் மிகவும் பெருமையாக இருக்கின்றது. இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் இந்த நடத்துனரின் உள்ளமும் உண்மையில் நல்ல உள்ளம்தான்.
என் வேலை இதுதான், என்னால் இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஈஸியா சொல்லியிருக்கலாம். ஆனா ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு இடத்துல நிறுத்தினதோட மட்டும் இல்லாம பஸ் பாஸ் அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா அமௌண்ட் வாங்கிக்கிட்ட அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. குறள் 31. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.